எப்பா எதுக்குப்பா உண்டியெல்லாம் போடுற, அது தர வேண்டிய இடத்துல தா. என் வண்டி என் மக்கள்னு ஒருத்தன் பஸ் யாத்திரை வருவான், அவன் வந்து வசூல் வேட்டையில வருவான், அவன்கிட்ட தா அப்படின்னு ஏதோ சொல்றாங்களா, நம்மளுக்கு சந்தேகம் வருது. கோயிலுக்கு வெளியே யாரோ மலம் கழிக்கிறாங்க அப்படின்றது HRNC பிரச்சனையா இல்ல சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்வச் பாரத் பிரச்சனையா?
இல்ல
கோயில் வாசல்ல இல்ல கோயிலுக்கு அருகாமையில் மக்கள் மலம் கழிக்கிறார்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்?
ம்.
அவங்களுக்கு வீட்டுல பாத்ரூம் இல்லைன்னு அர்த்தம். இந்தியா 100% ஓப்பன் டிஃபிகேஷன் ஃப்ரீ ஆயிடுச்சுன்னு யார் சொன்னது? நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே சர்டிபிகேட் கொடுத்துச்சு.
ம்.
நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு? சிஎஸ்ஆர் ஃபண்ட் எடுத்துட்டு வரும்ன்றாரு. எதுக்கு சிஎஸ்ஆர் ஃபண்டு? சிஎஸ்ஆர் ஃபண்டு இல்லாம இவங்க அரசுல இருந்தே எடுத்து கொடுக்கட்டும் அப்படின்றாங்க. இது வந்து அதை சொல்ற உரிமை யார் கொடுத்தா? முதல்ல சட்டத்துக்கு புறம்பானது. அவங்க வந்து டாய்லெட் வரைக்கும் வந்துட்டாங்க. எப்படி தினமலர் வந்து தினமலம் தினமலம்னு எல்லாரும் வந்து கலாய்ப்பாங்க. அவன் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல இதுக்கு மேல அரசை வந்து விமர்சனத்துக்கு எதுவுமே இல்லைன்னு கக்கூஸ் நிரம்பி வழிகிறதுன்னு எழுத ஆரம்பிச்சாங்க இல்லையா? அந்த லெவலுக்கு ஒரு மத்திய நிதியமைச்சரும் பாத்ரூம் பிரச்சனை வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா அதுக்கு மேல எங்கேயும் உண்மை கிடையாது அவங்கள்ட்ட எடுத்து பேசுறதுக்கோ. மக்கள் வந்து ஆடு மாடு இழந்தவங்க, அவங்க வீட்டை இழந்தவங்க உங்கள்கிட்ட வந்து மனு கொடுக்கும் போது இதெல்லாம் ஏன் பிரச்சனையான்னு கேட்கற நீங்க, மனசாட்சியே இல்லாத நீங்க, ஒரு பக்தரு என்னைக்கோ நடக்க போற ஊர்வலத்துக்கு 4 பேர் டாய்லெட் போறாங்கிறது ஒரு கம்ப்ளைண்டா கொடுக்குறாங்க.
ம்.
அதை நீங்க வந்து ஏதோ ஒரு பெரிய தேசிய பிரச்சனை மாதிரி அவங்க வந்து ரோட்ல நிப்பாங்களாம்ல, அந்த ரோட்டை சரி பண்ற வரைக்கும் அங்க வந்து நிப்பாங்களாம்.
ம்.
3000 ரூபாய்க்கு சம்பளம் தரத்துக்கு ரேஷன் கடையில தர மாதிரி எண்ணி எண்ணி தருவாங்க, அளந்து அளந்து தருவாங்க.
ம்.
நீங்க வந்து அதுல பாருங்க, அதுலயும் வந்து ஒரு உள்நோக்கம். ஏன் ரேஷன் கடை? ஏன்னா ரேஷன் கடையில தான் இப்ப வந்து காசு தராங்க. வெள்ள நிவாரணத்துக்கு காசு ரேஷன் கடையில கிடைக்குது. மகளிருக்கான உரிமை தொகை ரேஷன் கடையில கிடைக்கும். இல்ல வந்து இப்பதான் வந்து பேங்க் அக்கௌண்ட்ல போட்டிருக்காங்க. சோ அந்த ரேஷன் கடையும் நம்ம வந்து ஒரு குத்தி காட்டணும். நீங்க வந்து நான் இல்லாத 4000 கோடியை கேட்டீங்க, SDRFக்கும் NDRFக்கும் வித்தியாசம் தெரியாம எதுல 50% ஒதுக்கீடு, எதுல 75% ஒதுக்கீடு, சென்டிமீட்டருக்கும் மில்லிமீட்டருக்கும் வித்தியாசம் தெரியாம பொய்யெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ அதுக்கெல்லாம் என்ன பதில் இருக்கு அப்படின்னு நம்ம கேட்க கூடாதுன்னு ஒரு திசை திருப்பும் நடவடிக்கையாக, அதாவது ஒண்ணுமே உப்புக்கு சப்பு இல்லாத பிரச்சனை, ஐயோ சென்னையில ஃபிளட் வந்துருச்சுப்பா, தூத்துக்குடியில ஃபிளட் வந்துருச்சுப்பா, நம்ம வந்து அரசுக்கு போய் செலவு பண்ணலாம், அரசுக்கு நிதி உதவி செய்யலாம், இல்ல அங்க இருக்கிற மக்களுக்கு நம்ம வந்து அரசு செய்யறதுக்கு இல்லாம நம்ம சேர்த்து செய்யலாம் அப்படின்னா அதெல்லாம் செய்யாத, அரசே செய்யட்டும், அரசு தான் எல்லா காசு இருக்குல்ல அப்படின்னு ஒரு டிஸ்கரேஜ் பண்றதுக்கான நடவடிக்கை தான் அது. இங்க இருக்கிற மாநில அரசு திணறடைக்கப்படணும், அந்த திணறலை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு Mathur Sathya அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் நடந்த ஒரு வெள்ள பேரிடர், இதை பார்வையிட வந்த மத்திய ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தூத்துக்குடி போய் பார்க்கறாங்க. அவங்க பார்த்துட்டு பல விஷயங்களை ஆய்வுபடுத்துறாங்க. அங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு சில கட்டளைகள்லாம் இடுறாங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க.
இது வந்து ஒரு அவங்க வந்ததே வந்து அதை ஆய்வுபடுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக வந்தாங்க, அது முடிஞ்சிருச்சு. ஆனால் அடுத்த கட்டம் அவங்க ஸ்ரீவைகுண்டம் கோவிலுக்கு போறாங்க. அங்க போய் ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்துல கோயிலுக்கு பின்பகுதியில இருக்கிற வழித்தடத்துல சில தவறுகள்லாம் நடக்குது, மலம் கழிக்கிறாங்க, சிறுநீர் கழிக்கிறாங்க அப்படின்லாம் நடக்குது. அதை வந்து நீங்க சுத்தம் பண்ணி கொடுங்கன்னு ஒரு பக்தர்கிட்ட இருந்து ஒரு கோரிக்கை வருது, ஒரு புரோகிதர்கிட்ட இருந்து ஒரு கோரிக்கை வருது. இதை அவங்க HRNCயோட ஜாயிண்ட் கமிஷனர் கிட்ட சொல்றாங்க, இதை உடனே நீங்க சரி பண்ணி தரணும், இதற்கெல்லாம் காசு உங்ககிட்ட இருக்கு. அதுக்கு வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அவர் என்ன சொல்றாரு, நான் வேணா CSR வந்து ரெடி பண்ணி தரேன் அப்படின்னும் போது, இல்ல இல்ல நீங்க ஏன் அதெல்லாம் பத்தி கொரி பண்றீங்க, அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, அவங்க கிட்ட பணம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தொனியில பேசுறாங்க. இறுதியா தான் அவங்க சொன்ன வார்த்தை மிக முக்கியமான வார்த்தை, நான் சும்மா கேலி கிண்டலுக்கா பேசுற மாதிரி பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க, இமிடியட்டா அதுக்கு ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
முதல்ல வந்து நம்ம ஊர்ல இருக்கிற மூத்த பத்திரிகையாளர்களை சொல்லணும். அதாவது மூத்த பத்திரிகையாளர்களை சொல்லணும். ஒரு வாரமா மாரி செல்வராஜுக்கு அங்க என்ன வேலை அப்படின்னு கேட்க தெரிஞ்சவங்களுக்கு, ஒரு நிதியமைச்சர் கோயிலுக்குள்ள இருந்துட்டு என்ன ஆர்டர் போட்டிருக்காரு, அவருக்கு என்ன அங்க அதிகாரம் இருக்குன்னு கேட்க வக்கு இல்லை அப்படிங்கிறதுக்கு கொடுத்த இடம் தான் இது. ஏன்னா நிர்மலா சீதாராமன் நான் இன்னொரு நேர்காணல சொல்லியிருந்தேன், அவங்க தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் செய்து வருவது என்ன அப்படின்னா, இங்க வந்து அண்ணாமலையோ அர்ஜுன் சம்பத்தோ இல்ல எடப்பாடியோ ஒரு வதந்தியை கிளப்பிடுவாங்க. அந்த வதந்திக்கு உறுதியளிக்கும் விதமா தான் இங்க வந்து பேசுவாங்க. உதாரணமாக இந்து அறநிலைத்துறையில எப்ப பார்த்தாலும் வந்து கொள்ளை நடக்குது, அங்க வந்து இந்துக்களின் உரிமை பறிக்கப்படுதுன்னு அண்ணாமலை தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருப்பாரு. இவங்க வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பேச வரும்போது கரெக்டா வந்து பாருங்க கோயில் நகையெல்லாம் திருட்டு போகுது, நீங்க தான் பாதுகாக்கணும்னு பேசுவாங்க. அதே போல எடப்பாடி வந்து 4000 கோடி அப்படின்னு ஒண்ணு எடுத்து தருவாரு. இல்லாத 4000 கோடி, 4000 கோடியே கிடையாது, அது 5200 கோடிக்கு செலவு பண்ணுது. அதுவும் ஆசிய வளர்ச்சி நிதியில இருந்து வாங்கி செலவு பண்ணுது, அது சென்ட்ரல் கவர்மெண்டோட காசே கிடையாது. அதையே எடுத்துக்கிட்டு வந்துட்டு பிரஸ் கான்பரன்ஸ்ல ஒரு நிதியமைச்சர் வதந்தியை பரப்பும் விதமாக நாங்க கொடுத்த 4000 கோடி என்ன பண்ணீங்க அப்படின்னு வந்து உண்மைக்கு புறம்பா பேசுவாங்க. இந்த வதந்தியை வலுப்படுத்துறது தான். இப்ப அதே போல ஏன் அவங்களுக்கு அது கொடுக்கப்படுது அப்படின்னா, அங்க ஆளும் பாஜக என்ன நினைச்சுக்குன்னா, அவங்க வந்து ஒரு தமிழ் பெண்ணு, அதனால தமிழ் பெண்ணா அவங்க போய் இதை பேசினா இந்த வதந்திகள்லாம் எடுபடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன புரியல அப்படின்னா, நிர்மலா சீதாராமனையோ இல்ல ஜெய்சங்கர் இருக்கிறார் இல்லையா வெளியுறவுத்துறை அமைச்சர், அவரையோ யாருமே இந்த தமிழ்நாட்டு மக்கள் தமிழாளாக பார்ப்பதே கிடையாது அப்படின்றதான். அது அவங்க பேசுற மொழியிலிருந்து அவங்க எதுக்கு எதிராக பேசுறாங்க, சமத்துக்கு எதிராக பேசுறாங்க, இங்க இருக்கிற மத நல்லிணக்கத்துக்கு எதிராக பேசுறாங்க அப்படின்றதுனால அவங்கள தமிழ் மக்களாவே ஏத்துக்கிறது கிடையாது. தமிழ் மக்கள் அப்படிங்கிறவங்க வந்து நீங்க தமிழ் பேசணும் இல்ல தமிழ்நாட்டுல பிறக்கணும் அப்படின்றது கிடையாது. இங்க பொது மக்களுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கு இல்லையா, அந்த மனசாட்சிக்கு ஒத்து போகும் விதமாக பேசணும் அப்படின்றதான். சரி, இப்ப அதை நிரூபிக்கிறதுக்கு தான் நானும் வந்து மக்களோட மக்களை நிக்கிறேன், மக்களோட குறைகளை வந்து மக்கள் பக்கத்துல நின்று கேட்கறேன்றதுக்கு இவங்களால ஒரு மார்க்கெட்ல போய் அங்க மார்க்கெட்ல வியாபாரம் பண்ற அடித்தட்டு மக்களோட நின்று பேச முடியாது.
ஒரு கட்டிட தொழிலாளிகள் இருக்கிற இடத்துக்கு போய் அந்த உழைக்கும் வர்க்க மக்களோட நின்று பேச முடியாது. இவங்க உடல் மொழியாகட்டும் இல்ல அவங்கள்ட்ட குறை கேட்கும் விதமாகட்டும் எல்லாமே திமிரு நிறைந்ததாகவும் அதிகார துணியாகவும் தான் இருக்குது. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, அதான் வைகுண்டம் வந்து கரெக்டா வந்து பெருமாள் கோயிலுக்கு போய் அங்க இருக்கிற ஐயையோ அப்பப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மக்கள் துறைய குறைய தீர்த்து வைக்க போயிருக்காங்க. இப்ப முதல்ல HRNCல இருக்கிற ஜாயிண்ட் கமிஷனருக்கு ஆர்டர் போடுறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? HRNC அப்படிங்கிறது வந்து ஸ்டேட் கீழே வரது. அம்பேத்கர் அரசியல் நிர்ணய சபை விவாதத்தின் போது இந்த கூட்டாட்சி தத்துவத்தை பத்தி ஒரு விவாதம் நடக்குது. அப்போ அவர் சொல்றாரு, எந்த வகையிலும் இந்த இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஒன்றிய அரசு மேல மாநில அரசு கீழே அப்படிங்கிற மாதிரி அமைக்கப்படல. அது நீதிமன்றமே நினைச்சாலும் இல்ல நீங்க பின்வரும் காலத்துல சட்டத்தை திருத்திலாம் நினைச்சாலும் அதை மாத்த முடியாது அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப நீங்க வந்து ஒன்றிய அரசு நிதி அமைச்சரா இருக்கிறது காரணத்தால நீங்க மாநில அரசுல இருக்கிற எல்லா ஊழியர்களுக்கும் நீங்க ஆர்டர் போடுறதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ஒண்ணு.
ம்.
இன்னொன்னு, அது என்ன பிரச்சனை? பின்னாடி பெருமாள் கோயிலுக்கு பின்னாடி இருக்கிறது அப்பதான் ஊர்வலமா எடுத்துட்டு வருவாங்க. வருஷம் ஒருக்க ஊர்வலமா அவர் எடுத்துட்டு வருவாங்க. அந்த இடத்துல மக்கள் மலம் கழிக்கிறார்கள். அந்த இடம் வந்து பெருமாள் நடந்து வருவதற்கு, பெருமாள் நடந்து வருவதுனா பெருமாளை தூக்கிட்டு வர்றதுக்கு உகந்த வழித்தடம் இல்லை, அதை சுத்தப்படுத்தணும் அப்படின்றதுதான். இப்ப முதல்ல இது HRNC பிரச்சனையா?
ம். ம்.
கோயிலுக்கு வெளியே யாரோ மலம் கழிக்கிறாங்க அப்படின்றது HRNC பிரச்சனையா, இல்ல சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்வச் பாரத் பிரச்சனையா?
இல்ல ஓ இல்ல, அது கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிறதால அவங்க அறநிலைத்துறை கீழே தானே வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
இப்ப நீங்க சரி, அறநிலையத்திற்கு இப்ப கோயில்ல ஒரு திட்டு சேதாரமா இருக்கு, கோயில்ல ஒரு சுவர் சேதாரமா இருக்கு, ஒரு தூண் சேதாரமா இருக்கு, அது கோயிலோட பிரச்சனை. கோயில் வாசல்ல இல்ல கோயிலுக்கு அருகாமையில் மக்கள் மலம் கழிக்கிறார்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்?
ம்.
யாருமே வீட்டுல பாத்ரூம் இருக்கிறவங்க வந்து வேண்டுதலுக்காக வெளில வந்து மலம் கழிப்பது கிடையாது. அவங்களுக்கு வீட்டுல பாத்ரூம் இல்லைன்னு அர்த்தம். அதை உறுதி செய்ய வேண்டியது யாரோட கடமை?
ம்.
நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னா, இந்தியா 100% ஓப்பன் டிஃபிகேஷன் ஃப்ரீ ஆயிடுச்சுன்னு யார் சொன்னது? 2019 வந்து தூத்துக்குடி, இப்ப தூத்துக்குடியில தான் இருக்காங்க, தூத்துக்குடியெல்லாம் ODF open டெஃபிகேஷன் ஃப்ரீ, அங்கு வெளியில் யாரும் மலம் கழிப்பது இல்லை அப்படின்னு நீங்க தானே சர்டிபிகேட் கொடுத்தீங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே சர்டிபிகேட் கொடுத்துச்சு.
ம். ம். ம்.
அது ODF தாண்டி ODF plus, ODF plus plus certificate எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ம். ம்.
அதாவது வந்து நீரோட, அதாவது நீரோட்டத்தோட இருக்கிற கழிவறை, இல்ல வந்து ரெண்டு பேத்துக்கு இல்ல ரெண்டு குடும்பத்துக்கு இருக்கிற கழிவறை இல்லாம தனித்தனி குடும்பத்துக்கு கழிவறை அப்படின்னு இருக்கிற அழகு எல்லாம் வச்சு நீங்க என்ன பண்ணீங்கன்னா ODF plus plus.
ம்.
ஆனாலும் நீங்க, அதாவது நீங்களே உங்களோட பொய்யை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிருக்கீங்க.
ம்.
இன்னும் மக்கள் வெளியே மலம் கடிக்கும் நிலைமையில இருக்குது. அப்ப ஸ்வச் பாரத்திட்ட சொல்லி சரிங்க, அவர்கிட்ட வந்து என்ன சொல்லிருக்கலாம், ஒரு பக்தர் வந்து கோரிக்கை வைக்கிறாருன்னா, ஒண்ணும் இல்ல தம்பி, அவர் என்ன சொல்றாங்க, தம்பி இங்கெல்லாம் போடாத, கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுங்கன்றாங்கல்ல, அவங்கள்ட்ட அதை சொல்லாம ஒண்ணும் இல்ல தம்பி, நான் இங்க இருக்கிற கலெக்டர்கிட்ட பேசுறேன், சிட்டி கார்பரேஷன் பேசுறேன், ஸ்வச் பாரத் நிதியில ஒரு சில கோடிகள் போட்டு இந்த பகுதியில கழிவறையை கட்டி கொடுக்க சொல்றேன், யாரும் அப்புறம் வந்து பெருமாள் போற வழியில வந்து மலம் கழிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா இதையும் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துறாங்க. எதுக்கு வாய்ப்பாக பயன்படுத்துறாங்கன்னா, இப்பவும் சொல்றேன், எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா அவங்க ஹிந்து சார்பாக இருக்கிறாங்க, இல்ல பார்ப்பனர்களின் சார்பாக இருக்கிறாங்க, இல்ல கடவுள் பக்திக்கு உண்மையாக இருக்கிறாங்கன்னு. அவங்களுக்கு இந்த கான்வர்சேஷன்ல அந்த மாதிரி எந்த நோக்கமும் கிடையாது. வெறும் மாநில கட்சிகளை ஒடுக்குற நோக்கம் மட்டும்தான். ஏன்னா கோயில் மேல உங்களுக்கு வந்து அக்கறை இருந்துச்சுன்னா, இப்ப நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்வச் பாரத்தோ இல்ல நயினார் நாகேந்திரன் வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டு கொண்டு வரேன்னு சொன்னாரு, அதையோ நீங்க யூஸ் பண்ணிக்கணும்னு விட்டுருப்பீங்க. ஆனா அது இல்லாம என்ன சொல்றீங்கன்னா ஹெச்ஆர்என்சியை கூப்பிட்டு நீங்க மிரட்டுறீங்க. அது கடைசியில சொல்றாங்க, நீங்க சொன்ன மாதிரி நான் வந்து விளையாட்டா பேசுறேன்னு நினைக்காதீங்க, இல்ல கேலியா பேசுறேன்னு நினைக்காதீங்க, this has to be done அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இப்ப சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, அவங்கள்ட்ட நிறைய காசு இருக்கும் ஹெச்ஆர்என்சி கிட்ட, அதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. 3000 ரூபாய்க்கு சம்பளம் தரத்துக்கு ரேஷன் கடையில தர மாதிரி எண்ணி எண்ணி தருவாங்க, அளந்து அளந்து தருவாங்க. நீங்க வந்து அதுல பாருங்க, அதுலயும் வந்து ஒரு உள்நோக்கம். ஏன் ரேஷன் கடை எங்கேயாச்சும் வேற எங்கேயாச்சும் வங்கி அங்க இல்ல போஸ்ட் ஆஃபீஸ் சொல்லாமல, அது என்ன ரேஷன் கடை? ஏன்னா ரேஷன் கடையில தான் இப்ப வந்து காசு தராங்க. வெள்ள நிவாரணத்துக்கு காசு ரேஷன் கடையில கிடைக்குது. மகளிருக்கான உரிமை தொகை ரேஷன் கடையில கிடைக்கும், இல்ல வந்து இப்பதான் வந்து பேங்க் அக்கௌண்ட்ல போட்டிருக்காங்க. சோ அந்த ரேஷன் கடையும் நம்ம வந்து ஒரு குத்தி காட்டணும், குத்தி காட்டிட்டு அளந்து அளந்து தர மாதிரி. ஏன்னா இப்பதான் ஒரு பிரச்சாரத்தை எடுக்கிறாங்களே, ரேஷன் கடையில போய் மக்கள்லாம் தவிய நிக்கிறாங்க நிவாரண நிதிக்குன்னு, அங்க தர மாதிரி அளந்து தருவாங்க. ஆனா இதுக்கெல்லாம் வந்து அவங்கள்ட்ட காசு இருக்காது அப்படின்னு வந்து ஒரு வன்மத்தோட கலாய்க்கிறாங்க. இப்போ அதுலயும் பாருங்க, ஒரு நிதியமைச்சருக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்றிய நிதியமைச்சருக்கு மாநில நிதிகள்லயோ இல்ல மாநில நடவடிக்கைகளோ இங்க எப்படி அதிகார கட்டமைப்பு எப்படி இருக்கோ அதுக்குள்ள தலையிட அதிகாரம் கிடையாது. ஒண்ணு. இன்னொன்னு, நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, சிஎஸ்ஆர் ஃபண்ட் எடுத்துட்டு வரோன்றாரு. எதுக்கு சிஎஸ்ஆர் ஃபண்டு? சிஎஸ்ஆர் ஃபண்டு இல்லாம இவங்க அரசுல இருந்து எடுத்து கொடுக்கட்டும் அப்படின்றாங்க. இது வந்து அதை சொல்ற உரிமை யார் கொடுத்தா? அது முதல்ல சட்டத்துக்கு புறம்பானது. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு டிவிஎஸ் இருக்கு இல்லையா, டிவிஎஸ் நிறுவனம் இருக்கு, இல்ல அசோக் லேலண்ட் இருக்கு, இந்த மாதிரி பல நிறுவனங்கள். இப்ப ஓசூர்ல எடுத்துக்கோங்க, ஓசூர்ல டிவிஎஸ் வந்து ஒரு பிரபலமான கம்பெனி. அவங்களோட சிஎஸ்ஆர்ல ஏகப்பட்ட கோயில்களை வந்து அவங்க பராமரிக்கிறாங்க. அங்க வந்து கூட்டுறது பெருக்கிறத ஆட்களுக்கு காசு தரதுல இருந்து, அங்க சுவர் கட்டுறதுல இருந்து, இல்ல சமுதாய கூட அமைக்கிறதுல இருந்து காசு தருவாங்க. சிஎஸ்ஆர் நிதியில இப்போ வந்து சென்னையில பல்வேறு பகுதிகளில் இருக்கிற கோயிலை வந்து பராமரிக்கிறாங்க சிஎஸ்ஆர் ஃபண்ட்ல, இல்ல வந்து அதுக்கு பள்ளிக்கூடம் கட்டுறாங்க, சமுதாய கூடம் கட்டுறாங்க, எல்லாம் பண்றாங்க சிஎஸ்ஆர். ஏன் சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு ஒண்ணு இருக்குது அப்படின்னா கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன்னா கார்பரேட் நிறுவனங்கள் இங்க இருக்கிற மனித வளத்தையும் மண் வளத்தையும் பொருள் வளத்தையும் இல்ல இயற்கை வளத்தையும் எல்லாத்தையும் எடுத்து அதுல இருந்தா தங்களோட லாபத்தை சம்பாதிச்சுக்கிறாங்க. அப்ப சமூகத்திட்ட இருந்து அவங்க இவ்வளவு உறிஞ்சு எடுக்கும் போது சமூகத்துக்கு அவங்க ஏதாவது திருப்பி கொடுத்தாகணும் அப்படின்றதுக்கு தான் கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி வச்சிருக்காங்க. இந்த கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற இந்த கடமையை அவங்க பூர்த்தி செய்யும் போது அவங்களுக்கு வரி விலக்கும் கொடுக்கப்படுது.
அப்ப அதுக்குதான் அந்த சிஎஸ்ஆர் இருக்கும் இல்லையா? அந்த சிஎஸ்ஆர் அப்படிங்கிறது வந்து கடத்தல் பண்ணி இல்ல மணி லாண்டரிங் பண்ணி வந்த காசா, அதை வேணாம் அப்படின்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? இவங்களுக்கு ஒரு உரிமையும் கிடையாது. இன்னொன்னு, அந்த பக்தர் சொல்றாரு, I am ready to give 30,000 also ma'am அப்படின்றாரு. நான் 30,000 கூட தரேன் அப்படின்னு. எப்பா எதுக்குப்பா உண்டியெல்லாம் போடுற, அது தர வேண்டிய இடத்துல தா அப்படின்னு. இதுவும் அரசுக்கு வர நிதி.
அது யாருக்கு தரப்போறது?
அதான், அதை யாருக்கு தர? என் வண்டி என் மக்கள்னு ஒருத்தன் பஸ் யாத்திரை வருவான், அவன் வந்து வசூல் வேட்டையில வருவான், அவன்கிட்ட தா அப்படின்னு ஏதோ சொல்றாங்களா, நம்மளுக்கு சந்தேகம் வருது. ஏன்னா நீங்க என்ன பண்றீங்கன்னா வந்துட்டு நேரா வந்து ரோட்ல டாய்லெட் போறத நேரா ஹெச்ஆர்என்சி பிரச்சனையா மாத்துறீங்க. அப்புறம் ஹெச்ஆர்என்சி வந்து நான் வந்து I am joint commissioner for this region ma'am அப்படின்னு சொன்னு, ஓ அப்படியெல்லாம் ஒரு போஸ்ட் இருக்கா, இது வந்து எவ்வளவு ஏளனம். இப்ப நான் வந்து நிர்மலா சீதாராமன், மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை ரோட்ல பாக்குறேன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து ஒரு போயிட்டு இருக்காங்க, என்ன இவ்வளவு கூட்டம் இருக்கு, என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டா நான் நிதியமைச்சர் அப்படின்னு சொன்னா, ஓ நம்ம நாட்டுல அப்படியெல்லாம் ஒரு பதவி இருக்கா அப்படின்னு கேட்டா அது வந்து என் பங்குக்கு வந்து எவ்வளவு திமிரா இருக்கும், எவ்வளவு பொது அறிவுக்கு இல்லாம நான் வேணுன்ட்டே ஒரு வன்மத்தை கக்குற மாதிரி இருக்கும். அப்ப அதே தானே அவர் ஜாயின்ட் கமிஷனர் இருக்கும். அவர் ஒரு அரசு பதவியில இருக்காரு. அவரு அங்க என்னென்ன பதவிகள் இருக்கு, என்னென்ன பொறுப்புகள் இருக்கு, நீங்க நுழையிற அந்த கோயில் அப்படிங்கிறது என்ன கட்டமைப்புல இருக்கு, சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டியது உங்க கடமையோடைய, உங்களுக்கு அறியாம இருக்கு அப்படிங்கிறதுக்கு அவர் கேலி செய்ய பண்ணும் அப்படிங்கறதெல்லாம் எந்த விதியும் கிடையாது. அது வந்து ஏற்புடையதும் கிடையாது. அவங்க டோன், அதனாலதான் நம்ம சொல்றோம். அவங்க டோன்னா நிறைய பேர் வந்து போன முறை பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல சொன்னபோது நீங்க என்ன டோன்லாம் சொல்றீங்க, அவங்க பேசுனதுல தவறு இருந்தா சொல்லுங்கன்றாங்க. இது பாருங்க, ஓ அப்படியெல்லாம் போஸ்ட் இருக்கா அப்படின்றது வந்து எந்த பேசுனது தவறு இல்ல டோன் தவறுன்னு இருக்க முடியும். அதுதான் நம்ம சொல்றோம். இது வந்து அடிப்படையிலேயே அவங்க வந்து ஒரு அதிகார திமிர் கொண்டு, இன்னொன்னு அதிகார அத்துமீறல், இது மாநில அரசோட உரிமையில நீங்க தலையிடுறீங்க அப்படின்றது, இன்னொன்னு நீங்க ஸ்வச் பாரத் போடுற அப்படின்றத நீங்களே எக்ஸ்போஸ் பண்றீங்கன்றது மூணு, நாலாவது நீங்க வந்து அரசுக்கு வர வேண்டிய காசை வரக்கூடாது அப்படின்னு சொல்றது, அஞ்சாவது வந்து அந்த பக்தரோட காசை நீங்க வேற எங்கேயோ கொண்டு போய் கொடுன்றீங்க. இந்த 5 கட்டத்திலையும் அவங்க தவறு இழைக்கிறாங்க நிர்மலா சீதாராமன் அப்படின்னு சொல்றோம். இதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையை ஆக்க பாக்குறாங்க. இது பிரச்சனையே கிடையாது, அவங்க மேலதான் நம்ம பிரச்சனையை போட்டு அவங்கள குற்றச்சாட்டணும் அப்படின்னு சொல்றோம்.
சரிங்க. இது ஒன்றிய அரசு இதை பிரச்சனையாக்க பார்க்கிறது. அதாவது இது ஹெச்ஆர்என்சிக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனையா கூட இருக்கலாம், இல்ல ஹெச்ஆர்என்சிக்கே இதுக்கு வராம கூட இருக்கலாம். இதை வந்து ஒரு பெரிய உதாரணமான ஒரு பிரச்சனையா ஒன்றிய அமைச்சர் நிதியமைச்சரே வந்து பார்க்கக்கூடிய ஒரு பிரச்சனையான்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லை இதுல. ஆனா இதற்கு அவங்க அட்ரஸ் பண்றாங்க, நானே வந்து நிற்பேன் அப்படின்றாங்க.
ம்
ஒரு மாதம் பாருங்க, இதை நான் செய்யலைன்னா நானே வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இந்த வார்த்தையை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா இதற்கு முன்பாக ஒரு பேரிடர் நடந்திருக்கு, அந்த பேரிடருக்கு நீங்க போய் விசிட் பண்ணிட்டு வரீங்க, அங்க ஒரு 2 பெண்மணி வந்து ஒரு மனு கொடுக்க வராங்க, ஆடு மாடுகள்லாம் இதுவாயிடுச்சுன்ட்டு, இது என்கிட்ட கொடுக்கறதால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
ம்
நீங்களே அந்த வார்த்தையை சொல்லிட்டு இந்த இடத்துல நானே வந்து நிற்பேன்னு சொல்றத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதான் இப்ப சூரி சொல்லுவார்ல, இவ்வளவு இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு அது யார்கிட்ட பேசணும்னு தெரியலையே அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இவ்வளவு விதிகள்லாம் பேசுறாங்க. ஆனா அது எங்க போய் பேசணும்ன்றது வந்து ஒரு இது இருக்கு இல்லையா? நீங்க அதான் நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி மக்கள் வந்து ஆடு மாடு இழந்தவங்க, அவங்க வீட்டை இழந்தவங்க உங்கள்கிட்ட வந்து மனு கொடுக்கும்போது இதெல்லாம் ஏன் பிரச்சனையான்னு கேட்கற நீங்க எப்படி அடிப்படை தேவைகள்ல அவங்க உயிர், உடைமை, இருப்பிடம் சார்ந்த பிரச்சனைகள்ல இதெல்லாம் ஏன் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு மனசாட்சியே இல்லாத நீங்க ஒரு பக்தரு என்னைக்கோ நடக்க போற ஊர்வலத்துக்கு 4 பேர் டாய்லெட் போறாங்கிறது ஒரு கம்ப்ளைண்டா கொடுக்குறாங்க. அதை நீங்க வந்து ஏதோ ஒரு பெரிய தேசிய பிரச்சனை மாதிரி, எங்க ஏதோ காந்தி உப்பு சத்தியாகிறதுக்கு போன மாதிரி, இல்ல வந்து என்னைய தாண்டி தான் நீ வந்து போய் இங்க இருக்கிற கட்டடத்தை இடிக்கணுங்கிற மாதிரி அவங்க வந்து ரோட்ல நிப்பாங்களாம்ல, அந்த ரோட்டை சரி பண்ற வரைக்கும் அவங்க வந்து நிப்பாங்களாம். அது என்ன அர்த்தம் அப்படின்னா, இது இந்த அரசுகிட்ட இப்ப நீங்க வந்து அந்த வேலை நடைபெறணும் அப்படின்னா கூட நீங்க என்ன பண்ணலாம், நான் ஒரு பர்சனலா ஒரு இதை எடுத்துக்கிட்டேன், இதுல அக்கறை எடுத்துக்கிட்டேன், ஏன்னா இது வந்து உங்க கான்ஸ்டியூன்சியும் கிடையாது, நீங்க வந்து எலெக்ஷன்லாம் ஜெயிக்கல, உங்க கான்ஸ்டியூன்சியும் கிடையாது, நான் முன்னே சொன்ன மாதிரி நிதியமைச்சருக்கு இங்க அதிகாரம் எந்த அதிகாரமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு லெட்டர் எழுதலாம், இங்க இருக்கிற ஹெச்ஆர்என்சிக்கு லெட்டர் எழுதலாம், இல்ல நீங்க ரொம்ப அழுத்தம் தரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து சீஃப் மினிஸ்டருக்கே லெட்டர் எழுதுங்க, இல்ல கூப்பிட்டு போன்ல கூப்பிட்டு சொல்லுங்க. ஆனா வந்து நிப்பேன் அப்படின்னு சொல்றது என்ன அர்த்தம்? நான் வந்து இங்க இருக்கிற மாநில அரசின் கையை முறுக்க போறேன், ஒரு போராட்ட வடிவத்துல அவங்களுக்கு எதிராக கலகத்தை தூண்ட போறேன் அப்படின்றதானே சொல்றீங்க. அப்ப நீங்களே அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிராக இன்னைக்கு வந்து செடிஷனுக்கெல்லாம் புதுசா கிளாஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா புது குற்றவியல் சட்டத்துல, அதுல என்ன போட்டிருக்கு, நேஷனல் இன்டெகிரிட்டிக்கு எகென்ஸ்டா நீங்க போராடினாவோ, இந்திய இறையாண்மைக்கு எதிராக போராடினாலோ, இல்ல வந்து பிரிவினைவாதத்தை தூண்டுற மாதிரி போராடினாலோ நீங்க தேச விரோதி அப்படின்னு சொல்ற மாதிரியான சட்டப்பிரிவை கொடுத்துருக்கீங்களா? அதுல ஒரு பிரிவை தான் நீங்க பண்றீங்கன்னு அர்த்தம். இங்க வந்து மாநில அரசுக்கு எதிராக நீங்க வந்து ஒரு 4 பேர் டாய்லெட் போறதுக்காக வந்து நடு ரோட்ல நிப்ப நானு அப்படின்னு சொல்றது, இதை நம்ம வேற என்னன்னு எடுத்துக்கிறது? இங்க இருக்க மாநில அரசை நீங்க மதிக்காதீங்க, என்னோட சேர்ந்து மாநில அரசுக்கு அதுக்கு இருக்கிற அங்கீகாரத்தையும் அதிகாரத்தையும் மட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் அவங்க சொல்றாங்க. நீங்க முதல்ல வந்த வேலை இதுக்கு வந்த வேலை SDRF state disaster response ஃபண்டும் NDRF national disaster response ஃபண்டும் எப்படி பயன்படுத்தப்படுது, இதுக்கும் மேல ஏற்கனவே என்டிஆர்எஃப்ல கொடுக்கப்பட்ட ஃபண்டு பத்தல அப்படின்னா இது வந்து உண்மையிலே ஒரு பெரிய கெலாமிட்டி, பெரிய பேரிடர் அப்படின்னு நினைச்சா இன்னொரு 500 கோடியோ 1000 கோடியோ கொடுக்கறதுக்கு ஏதுவாக இருக்கா இல்லைன்னு அசஸ் பண்ணதான் வந்தீங்க. அந்த வேலையை விட்டுட்டு கோயில்ல உங்களுக்கு என்ன வேலை? ஒரு பக்தரா நீங்க போகலாம், ஒரு பொதுப்பணியில இருக்கிறீங்க அப்படின்றதுனால 4 பேரோட குறைய கேட்கலாம், அதுக்கு ஏதாவது வந்து அறிவுரை சொல்லாம இங்க ஆணை பிறப்பிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த வேலையும் கிடையாது. இப்ப நீங்க வந்த வேலையை என்ன பண்ணீங்கன்றதான் எங்களுக்கு கேள்வி. வந்த வேலையில 3 நாளைக்கு முன்னாடி பொய்களுக்கு மேல பொய்யா கட்டிட்டு போனீங்க. நீங்க வந்து நான் இல்லாத 4000 கோடியை கேட்டீங்க. எஸ்டிஆர்எஃப்க்கும் என்டிஆர்எஃப்க்கும் வித்தியாசம் தெரியாம, பிஎம்ஆர்எஃப்க்கும் மற்ற பேரிடர் மேலாண்மை நிதிகளுக்கும் வித்தியாசம் தெரியாம நீங்க பேசுனீங்க. எதுல 50% ஒதுக்கீடு, எதுல 75% ஒதுக்கீடு, எதை வந்து சிஏஜி அறிக்கையை வந்து ஆய்வு பண்ணிருக்கு, எதுவுமே தெரியாம வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சுட்டு போனீங்க. திருநெல்வேலியில வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருச்சு ஐஎம்டி, அது வந்து 164 மில்லிமீட்டர் மழை பெய்யும்னு சொல்லுச்சு, ஆனா நீங்க 92 தானே பேஞ்சிருக்கு அப்படின்னு வந்து ஒரு கட்டுக்கதையை விட்டீங்க. 92 சென்டிமீட்டரு, வானிலை ஆய்வு மையம் சொன்னது 164 மில்லிமீட்டரு, அதாவது 16 சென்டிமீட்டரு. அவங்க 16 சென்டிமீட்டர்னு சொல்லி 92 சென்டிமீட்டர் பேஞ்சிருக்கு. சென்டிமீட்டருக்கும் மில்லிமீட்டருக்கும் வித்தியாசம் தெரியாம பொய்யெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ அதுக்கெல்லாம் என்ன பதில் இருக்கு அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாதுன்னு ஒரு திசை திருப்பும் நடவடிக்கையாக, அதாவது ஒண்ணுமே உப்புக்கு சப்பு இல்லாத பிரச்சனை. எந்த அளவுக்கு உப்புக்கு சப்பு இல்லாத பிரச்சனைனா, இவங்க வந்து கோயில்கள் எல்லாம் இடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை ஃபர்ஸ்ட் எடுக்க பார்த்தாங்க. ஏதோ பாபரி மஸ்ஜிதை இவங்க இடிச்சு தள்ள மாதிரி இங்க கோயில்கள்லாம் இடிச்சு தள்ளுறதா வந்து ஒரு பிரச்சாரத்தை எடுத்தாங்க. அது செல்லுபடியாகல. அப்புறம் வந்து இங்க இருக்கிற கோயில் பறி போகுது, அங்க இருக்கிற கோயில் பறி போகுதுன்னா bjp யை சேர்ந்த அந்த கார்த்திக் கோபிநாத் அப்படின்றவரே வந்து தூக்கி உள்ள வச்சாங்க, எல்லாத்தையும் வசூல் பண்ணி கோயில் ஆட்டையா போடுறாருன்னு. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, பக்தர்கள் தாக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஆந்திரால இருந்து நாடக கம்பெனி ஆளுகளை கூட்டு வந்து அடி வாங்க வச்சு அது ஒரு நாடகம் பண்ணீங்க. எதுவுமே செல்லுபடி ஆகலன்னு இப்ப கடைசியில கழிவறை இல்லாத மக்கள் மலம் கழிப்பதை ஒரு பிரச்சனையாக்க பார்த்து அதுல இருந்து ஒரு அரசியல் லாபம் தேடுறீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு உங்க அரசியல்ல கீழானவங்களா போயிருக்கிறீங்க. இதுக்கு மேல ஏதாவது நம்மளுக்கு வந்து அவங்க வந்து டாய்லெட் வரைக்கும் வந்துட்டாங்க. எப்படி தினமலர் வந்து தினமலம் தினமலம்னு எல்லாரும் வந்து கலாய்ப்பாங்க. அவன் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல இதுக்கு மேல அரசை வந்து விமர்சனத்துக்கு எதுவுமே இல்லைன்னு கக்கூஸ் நிரம்பி வழிகிறதுன்னு எழுத ஆரம்பிச்சாங்க இல்லையா? அந்த லெவலுக்கு ஒரு மத்திய நிதியமைச்சரும் ஒரு பாத்ரூம் பிரச்சனை வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா அதுக்கு மேல எங்கேயும் உண்மை கிடையாது அவங்கள்ட்ட எடுத்து பேசுறதுக்கோ. ஏன் இப்ப அவங்க கணவர் அவ்வளவு விமர்சனம் இருக்கிறாரு, பரகல பிரபாகர் வந்து குறுக்கட் டிம்பர்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்கிறாரு. அதுதான் வளைந்த கட்டைன்னு சொல்லிட்டு இப்போ வந்து தோழர் விஜயசங்கர் வந்து தமிழ்ல வந்து அதை வெளியிடுறாங்க எழுதி. இப்போ அந்த புத்தகம் பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு 20 சாப்டர் இந்த நாட்டின் பொருளாதாரம் எப்படி சீர்குலைஞ்சு போயிருக்குது கடைசி 6-7 வருஷத்துல அப்படின்னு பேசுறாரு. உங்க வீட்டுக்காரர் தான் பேசுறாரு. அவ்வளோ எல்லாம் வச்சுட்டு அதுக்கெல்லாம் எதுவும் பதிலளிக்க வக்கில்ல. இல்ல நம்ம வந்து இந்த பேரிடர் மேலாண்மையில இந்த நிதி அந்த நிதின்னு சொல்றதுல அதுக்கு பதிலளிக்க வக்கில்ல. இருக்கிற கண் முன்னாடி இருக்கிற தரவுகளுக்கு பதிலளிக்க வக்கில்ல. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா பெருமாள் கோயில் பின்னாடி இருக்கிற ரோடு நீங்க சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது வந்து அவ்வளவு திமிராகும், அவ்வளவு அதிகார துணியோடையும் என்னமோ வந்து தேச விடுதலைக்கான வேக்கை இதோட வேட்கையோட பேசுற மாதிரி பேசுறீங்க அப்படின்றது வந்து சிரிக்க தான் தோணுது. வந்து ஒரு சின்ன பையன் புல்லட்னு ஒரு சின்ன பையன் இருப்பான், அவன் வந்து டிக்டாக் போட்டிருப்பான், உங்களை எல்லாம் பார்த்தா சிரிப்பு தாங்க வருது அப்படின்னுவான். அந்த மாதிரிதான் இருக்கு நம்மளுக்கு.
சரிங்க. இப்போ நிதி அமைச்சருடைய வேலை நிதி சார்ந்து பங்கீடுகளை கொடுக்கணும் அல்லது இந்த SDRF NDRF ஃபண்டுகளை வந்து பேசணும் அப்படின்னு சொன்னதால இந்த கேள்வி கேட்கிறேன்.
இப்போ அந்த அந்த கான்வர்சேஷன்லயே ஒரு நபர் வந்து கோயிலுக்கு நான் காசு கொடுக்க தயாரா இருக்கேன், 30,000 அப்படி நான் தரேன் தயாரா இருக்கேன், நீ அங்க கொடுக்க வேணாம், கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுன்னு சொல்றது ஒண்ணு. இங்க வந்து சிஎஸ்ஆர் கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரனை சொல்றாங்க.
ம் ம் ம்
இப்போ இதற்கு முன்பாக ஒன்றிய அரசினுடைய சில திட்டங்களுக்கு நியூ எஜுகேஷன் பாலிசிலேயே சில ஸ்கூல் ஸ்கீம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணும் பொழுது அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸுக்கு அரசு முழு பணத்தையும் கொடுக்காது, 50% கிட்ட தான் கொடுக்கப்படும்.
ம் ம் அதான்.
ஒரு ஒரு புள்ளி வரும், ஒரு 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 சரத்தை அதுக்குள்ள சேர்க்கிறாங்க நியூ எஜுகேஷன் பாலிசியில. அப்போ பள்ளிக்கூடம் கட்டுவதற்கு அரசு 50% தான் கொடுக்கும், அல்லது பள்ளிக்கூடத்தினுடைய கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கு 50% தான் கொடுப்பேன்னு சொல்ற இடத்துல இந்த இடத்துல மட்டும் அரசே முழு பணத்தையும் கொடுக்கணும்னு சொல்றீங்க.
ம் ம்
இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
ம் அதாவது இது எந்த அளவுக்கு அபத்தம்னா, நீங்க கரெக்டா சொன்னீங்க. நியூ எஜுகேஷன் பாலிசியில நான் வந்து நேஷனல் லா ஸ்கூல் அப்படின்ற ஒரு கல்லூரியில படிச்சேன். அந்த சொல்லிட்டாங்க, இந்த 2019-20க்கு அப்புறம் அந்த பாலிசி நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பாதி பணத்தை நீங்க வந்து வெளியே இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது வந்து கார்பரேட் கம்பெனிகளோட இல்ல தனியார் நிறுவனங்களோட ஒப்பந்தத்தை போட்டுக்கிட்டு அவங்களோட நீங்க என்ன சேர்ந்து செய்வீங்களோ செய்யுங்க, நீங்க ஸ்டூடெண்ட்ஸை வந்து அவங்கள்ட்ட இன்டர்ன்ஷிப் பண்ண அனுப்புவீங்களோ இல்ல ப்ராஜெக்ட் பண்ணி தருவீங்களோ அது உங்க பாடு, அவங்கள்ட்ட இருந்து ஸ்பான்சர்ஷிப் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து எங்க கல்லூரி மட்டும் இல்லாம பல கல்லூரிகள் வந்து எங்க போறது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இனிமேலு அப்படின்னு சொல்லி என்னென்ன மாதிரி நடவடிக்கைகள்லாம் எடுக்க வேண்டி வந்துச்சுன்னா, தெருவிளக்கு இருக்குல்ல, தெருவிளக்குல 10 தெருவிளக்கு இருந்துச்சுன்னா அதுல 8 தெருவிளக்கு அணைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி இவ்வளவு கட்டுக்கோப்பா இருந்து காலேஜ் எல்லாம் ரன் பண்ண வேண்டியது இருக்கு. லைப்ரரி வந்து 8 மணிக்கு மேல 10 மணிக்கு மேல திறந்து வைக்க முடியாது, ஏன்னா கரண்ட் செலவாகும், தண்ணி செலவாகும்னு எல்லாத்துலயும் வந்து இல்ல கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாம் வேலையை விட்டு அனுப்புனாங்க. இப்படி எல்லாம் கல்லூரிகள் பண்ணாங்க. இஸ்ரோ இன்னைக்கு வந்து சந்திரயான் எங்களால தான் மேல போச்சு, அதுக்கு வந்து சிவா பாயிண்ட் எல்லாம் பேர் வச்சு இது வந்து ஒரு இந்துத்துவத்துக்கு வெற்றியா நீங்க கொண்டாடுறீங்களா, அதை மேனுஃபேக்சர் பண்ண பொதுத்துறை நிறுவனத்துக்கு நீங்க என்ன சொல்லிட்டீங்கன்னா 2017ல இருந்து லேப் மெயின்டைன் பண்றதுக்கெல்லாம் காசு தர முடியாது எங்களால, அதெல்லாம் நீங்களே பாத்துக்கோங்கன்னு சொல்லி 2017ல 500 சயின்டிஸ்டுகளை என்னைக்கு போராடி பார்த்துருக்கோமா? நம்ம வந்து அவங்க போராட மாட்டாங்க, அவங்க வந்து கெட்டவர்கள் அப்படின்னு கிடையாது, அவங்களுக்கு 1008 வேலை இருக்குது, அவங்க வேலை வந்து சயின்ஸ் பாக்குறது மட்டும் தான், போராடுறத மத்தவங்க பாத்துக்குவாங்க அப்படின்றதுதான். ஆனா சயின்டிஸ்டுகளே இறங்கி 500 பேர் போராடினாங்க டெல்லியில. எதுக்கு? நீங்க சயின்ஸுக்கு வந்து காசு தராம உங்க ப்ராஜெக்ட் எல்லாம் வித்து நீங்க காசு பாத்துக்கோங்க அப்படின்னு சொன்னதுனால டெஸ்ட் பண்ணாத நிறைய ட்ரக்ஸும் டெஸ்ட் பண்ணாத நிறைய நிறைய இயந்திரங்களும் அறிவியல் அறிஞர்களும் விஞ்ஞானிகளும் வித்து அந்த காசுல லேப நடத்த வேண்டியதா போச்சு. அதே போல ஹவுசிங், நீங்க வந்து இப்போ வீடற்றவர்களுக்கு வீடு கட்டி தராங்க இல்லையா, அதுவே பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப். இனிமேல் வந்து அரசாங்கம் வந்து முழு இதையும் பண்ண முடியாது அப்படின்றதுனால பிரைவேட்ல இருந்து கொஞ்சம் மூலதனம் இல்ல பிரைவேட்ல இருந்து கொஞ்சம் ரிசோர்ஸ் எடுத்து கட்டணுங்கிறீங்க. எல்லாத்துலயும் உங்களுக்கு பிரைவேட் காசு வேணும். இது எப்படி புதுசா வர பிரைவேட் காசு? ஆனா ஏற்கனவே சட்டத்துக்குள்ள ஏற்கனவே இந்த அதாவது இந்த கார்பரேட் கம்பெனிகளை எப்படி இயங்கணும்னு சொல்ற விதிகளுக்குள்ள இருக்கிற சிஎஸ்ஆர் நிதி கூடாது. நீங்க வந்து அரசே முழுசா செலவு பண்ணுங்கிறீங்க. நாங்க என்ன கேட்கறோம்னா, கண்டிப்பாக சரிங்க, சிஎஸ்ஆர் நிதி வேணாம், இல்ல வந்து அந்த பக்தர் வந்து 30,000 தர வேணாம், எல்லாத்தையும் நாங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டே நாங்க செலவு பண்றோம், அதையே நீங்களும் பண்ணுங்க, எல்லாத்தையும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டே பண்ணுங்க, எதையும் பிரைவேட்ல இன்வெஸ்ட்மெண்ட் வாங்குன்னு எந்த கல்லூரிட்டையும் சொல்லாதீங்க, எந்த லேபுக்கிட்டையும் சொல்லாதீங்க, இல்ல எந்த ஊராட்சிக்கிட்டையும் சொல்லாதீங்க. அத அவ்வளவு ஏன் நீங்க வந்து இன்னைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுகள் வெளியே போய் இப்ப ஸ்டாலின் போய் துபாயோ இல்ல சிங்கப்பூர்லயோ போய் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிட்டு வரணும், இல்ல வந்து எந்த முதலமைச்சர்னாலும் பாருங்க வெளிநாடுக்கு போய் அவங்களே வந்து என்னென்னவோ பண்ணி என்னென்னவோ குரலி வித்தியெல்லாம் காட்டி இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வர வேண்டியதா இருக்குல்ல. இந்த நிலைமையை நீங்க மாத்துறீங்களா? நாங்க வந்து எங்களுக்கு தனியார் மூலதனமே வேணாம், தனியார் நிதி எந்த இடத்துலயும் வேணாம், அரசே எல்லாத்தையும் கொடுக்கணும் தான் நாங்களும் கேட்கிறோம். அதை நீங்க பின்பற்றுவீங்களா? நீங்க வந்து 20 லட்சம் கோடி நிவாரண நிதி அப்படின்னு சொல்லி கொரோனா கொடுக்கும்போது அதுல நீங்களே என்ன பண்றீங்கன்னா பெரும் முதலாளிக்கு தான் பெரும் பணத்தை கொடுக்குறீங்க. இதை நம்ம சொல்ல தேவையில்ல, இது ஏதோ ஒரு கம்யூனிஸ்ட் சொல்றாரு, இல்ல வந்து ஒரு மனித உரிமை செயல்பாட்டாளர் சொல்றாரு அப்படின்னா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க எப்பயுமே கார்பரேட் கம்பெனிக்கு எதிராக கொடி பிடிக்கிறாங்க. பார்க்லேஸ் நிறுவனம்ன்றது வந்து ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனி தான். அதே போல இங்க பல கார்பரேட் நிறுவனங்கள் அவங்களோட ஆய்வறிக்கை, இந்த 20 லட்சம் கோடி எப்படி செலவிடப்படுது அப்படின்னா ஆய்வறிக்கை என்ன சொல்லுதுன்னா, நீங்க முழுக்க முழுக்க முதலாளிகள் தான் கொடுத்துருக்கீங்கன்னு இருக்குது. அப்ப நீங்க வந்து என்ன சொல்றீங்கன்னா, முதலாளிகளே நீங்க காசு தராதீங்க, நாங்க காசு தரோம், என்னங்க நீங்க போய் காசு தரதா, நம்ம காசு தரோம் அப்படின்ற மாதிரி வந்து, ஐயோ சம்மந்தி நீங்க காசு உள்ள வைங்க சம்மந்தி அப்படின்ற மாதிரி இவங்க பேசுறாங்க முதலாளிகள்கிட்ட. அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனால வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை வந்து அது வந்து அவன்கிட்ட தான் காசு இருக்குல்ல தா அப்படின்னா, இப்ப என்ன பண்றீங்கன்னா நீங்களே தான் அதுக்கு புறம்பாக வெளியே இருக்கிற காசுலாம் எப்படி செலவு பண்ண அப்படின்னு கணக்கு கேட்கற மாதிரி ஒரு வதந்தியும் கிளப்புறீங்க. ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாத்தையும் செய்யணும்னு பாக்குறீங்க. வெளியில இருந்து யாராவது மாநில அரசுக்கு உதவ நினைச்சா அப்படியெல்லாம் உதவாதீங்க அப்படி. இந்த கோயில் பிரச்சனை மட்டும் கிடையாது, இல்ல எல்லா இடத்துலயும் வந்து என்ன நினைப்பாங்க, ஐயோ சென்னையில ஃபிளட் வந்துருச்சுப்பா, தூத்துக்குடியில ஃபிளட் வந்துருச்சுப்பா, நம்ம வந்து அரசுக்கு போய் செலவு பண்ணலாம், அரசுக்கு நிதி உதவி செய்யலாம், இல்ல அங்க இருக்கிற மக்களுக்கு நம்ம வந்து அரசு செய்யறதுக்கு இல்லாம நம்ம சேர்த்து செய்யலாம் அப்படின்னா அதெல்லாம் செய்யாத, அரசே செய்யட்டும், அரசு தான் எல்லா காசு இருக்குல்ல அப்படின்னு ஒரு டிஸ்கரேஜ் பண்றதுக்கான நடவடிக்கை தான் அது. என்ன அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு போக்கு வந்தா இங்க இருக்கிற மாநில அரசு திணறடைக்கப்படணும், அந்த திணறலை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
அது கொடுக்க வேண்டிய இடத்த நான் வேற இடத்துல கொடு அப்படின்றாங்க. அதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியல.
ஆமா
சரிங்க.
ஆமா ஆமா.
கிட்டத்தட்ட இந்த ஒட்டுமொத்த அந்த விசிட்டும் அவங்க அந்த கோயில்ல பண்ண விசிட் என்பது மாநில அரசினுடைய தவறை சுட்டி காட்டுறதா இருந்தா கூட பரவாயில்ல, தவறை வைத்து அரசியல் செய்கிற ஒரு நோக்கத்தோட தான் இருந்ததாக அந்த ஒட்டுமொத்த விசிட்டும் இருந்தது. பார்ப்போம் அடுத்தடுத்த கட்டத்துல அவங்க என்னென்ன எல்லாம் நகரத்துல எல்லாம் பண்றாங்கன்ட்டு. ரொம்ப தெளிவான பார்வையில பகிர்ந்து கொண்டீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.